Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன ஜோதிட கணிப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 14ஆம் தேதி. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய முதல் நாள். ஸோ இந்த நாள் இன்றைய நாள் சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய நாள் கிடையாது. இன்று ரொம்பவே சிறப்பான ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான அதிர்ஷ்டகரமான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் தமிழ் புத்தாண்டானது பிறந்திருக்குங்க. ஸோ இந்த புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இனி வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வளமாக மாறப்போகுது. அதற்கு காரணமே கிரகங்களுடைய அமைப்பு தான். ஸோ இன்றைய இந்த தமிழ் புத்தாண்டு அன்று கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, அந்த வாழ்க்கை மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தாள்களை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஆண்டு பிறந்திருக்க பின்னாடி ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது ஏற்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது உச்சத்தில் ஏற்பட்டிருக்கு. அதில் உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. முதல்ல இந்த ஆண்டு பிறந்ததுடைய விஷயங்களை வந்து பார்க்கலாம். ஸோ இன்று குரோதி தமிழ் புத்தாண்டானது பிறந்திருக்குங்க. அதனால் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிற தாள்களை தான் பார்க்க போகிறோம். இதில் உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான ஜோதிட கணிப்புப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் ஒரு சில ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வருவது ரேரு. ஏன்னா இந்த மாதிரி கிரக அமைப்பு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் இன்று பிறந்திருக்கு. அதுவும் இந்த குறிப்பிட்ட 5 ராசிக்காரங்களுக்கு. ஒவ்வொரு ஆண்டுமே சித்திரை மாதத்துடைய முதல் நாள் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மொத்தம் 60 தமிழ் ஆண்டுகள் இருக்கும். அதில் 38வது தமிழ் ஆண்டு தான் இன்று குரோதி ஆண்டு. 2024 ஆண்டுடைய சித்திரை மாதம் ஏப்ரல் 14ஆம் தேதி இன்று பிறந்திருக்கிறது. மேலும் இந்த தமிழ் புத்தாண்டின் போது கிரகங்களுடைய நிலைகள் வெவ்வேறு ராசிக்காரங்களுக்கும் வெவ்வேறு மாதிரியான பலன்களை கிடைக்க செய்யும். அந்த வகையில் குரோதி தமிழ் புத்தாண்டு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றங்களை கொடுக்கும். அதில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மோசமாகவும் இருக்கும். இப்போது குரோதி தமிழ் புத்தாண்டு எந்த ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது, அதில் உங்கள் ராசி உள்ளதா என்பதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்குன்னா, மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைய தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி இந்த ஆண்டு முழுக்க நீங்கள் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த ஆண்டு மிகவும் இனிமையாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களில் சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி இந்த ஆண்டு வெளிநாடு சென்று வாருங்க. அதே போல் வெளிநாட்டு தொடர்புகளால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். அந்த தொடர்புகள் ஏற்படும் போது அந்த தொடர்புகளை பயன்படுத்திக்குங்க. அந்த தொடர்புகளை எதையும் விட்டுறாதீங்க. பணியிடத்தில் வெற்றிகள் நிறைய உங்களுக்கு குவியும். அதனால் பணியிடத்தில் வெற்றிகளை குவியக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. முதலீடுகளால் கூட எதிர்பாராத அளவில் லாபத்தை பெற முடியும். அதனால் நிறைய முதலீடுகள் இந்த ஆண்டு பண்ணுங்க. மாணவர்களுக்கு கூட இந்த குரோதி ஆண்டு சிறப்பாக இருக்கும். நீங்கள் பிளான் பண்ணதுக்கு மேலே நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவீங்க. அதனால் பிளான் பண்ணபடியே செயல்படுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு பிளான் படி செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கிய ரீதியாக கூட எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு சீரும் சிறப்புமாகவே இந்த ஆண்டு இருப்பீங்க. சின்ன சின்ன உடல் உபதைகள் வரும். அது அப்போ வந்தோடனே சரியாக போயிடும். ஸோ பெருசாக உடல் உபதைகளால் பாதிப்பு எதுவும் வராது. ஸோ உடல் ரீதியாகவும் உங்களுக்கு நல்லபடியாகவே இந்த ஆண்டு இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்லாம் கிடைக்கும் என்று இந்த ஆண்டு அதிர்ஷ்ட பலன் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது சிறப்பாக அமைந்திருக்குங்க. மெயினாக பணிபுரியக்கூடிய இடத்துலையும் அலுவலகத்திலையும் வேலைகளை சிறப்பாக முடித்தீங்கன்னா பாராட்டுக்கள் பெருவு கிடைக்கும். அதாவது நீங்கள் முடிக்கக்கூடிய அந்த முடிப்புகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். முக்கியமாக சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வை பெற்றுக்காம இருக்காதீங்க. வியாபாரிகள் நீங்கள் தொழிலில் நல்ல லாபத்தை பெறுவீங்க. ஸோ வியாபாரிகள் நீங்கள் புதிய முதலீடுகள் எது வேணாலும் பண்ணுங்க. சமூகத்தில் உயர்நிலை இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். இப்போ கிடைக்கக்கூடிய நட்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நட்பு பின்னாடி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிற்காலத்தில் இந்த ஆண்டுலேயே உதவியாக இருக்கும். அதனால் நட்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் எந்த வேலை செய்கிறதாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்யுங்க. உங்களுடைய திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக எதிர்பார்த்தபடியே முடிவடையும். அதனால் திட்டமிட்டு எல்லா வேலைகளையும் செய்யுங்க. அது ரொம்பவே அவசியம். ஸோ கடகராசிக்காரங்க இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். மெயினாக எதிர்பார்த்தபடியே எல்லா வேலைகளும் உங்களுக்கு முடிவடையுங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல பணப்பிரச்சனையே வரவே வராதுங்க.
சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு பணம் உங்களுக்கு தாராளமாக இருக்கும். நிதிநிலையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதிநிலையில் பயங்கரமான ஒரு வசூலை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. முதலீடுகளில் இருந்த நல்ல லாபங்களை கூட நீங்கள் பெறுவீங்க. ஸோ முதலீடுகள் நிறைய நீங்கள் பண்ணுங்கள், நல்ல லாபங்களை பெற்றிடுங்க. வேலையில் எதிர்பார்த்த வளர்ச்சியானது இருக்கும். வேலையில் மட்டும் நீங்கள் நிறைய முயற்சி வந்து பண்ணணும், திறமையை காட்டணும். உங்களில் சிலர் நீங்கள் சொந்தமாக தொழிலை தொடங்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண்டு தொழில் தொடங்குனீங்கன்னா தொழில் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிவடையும். மாணவர்கள் கூட நீங்கள் தேர்வுகளை நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெற முடியும். ஸோ மாணவர்கள் துணிந்து செயல்படுங்க, வெற்றியை பெற்றுடுங்க. திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் போது அரசியலில் இருக்கிறவங்க அதை கரெக்டாக இந்த ஆண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அது மெயினாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த டைம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் நிறைய வெற்றிகளை வந்து பார்த்துடலாம். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க மெயினாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் திருமணம் ஆகி கொஞ்ச நாள்லேயே பிரிஞ்சவங்க இப்போ மீண்டும் சேருவதற்கு முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று சேர முடியும். ஸோ மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அதை விட முதலீடுகள் நீங்கள் செய்யும்போது நல்ல லாபத்தை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பணத்தை சேமிக்கவும் முடியும். சேமிக்காமல் இருக்கக்கூடிய எல்லாமே இனி ட்ரை பண்ணுங்க, சேமிக்க முடியும். இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி குடும்ப உறுப்பினர்களுடைய ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களில் சிலருக்கு இந்த ஆண்டில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ திறமையை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு, திறமையை காட்டுங்க. தனுசு ராசிக்காரங்க எந்த அளவுக்கு திறமையை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய உயர்வுகள் உண்டாகும். ஸோ சம்பள உயர்வு மெயினாக அதிகமாகும். நீங்கள் சாதாரண வேலையில் இருந்தாலும் சரி, கூலி வேலையில் இருந்தாலும் சரி, இல்லை பெரிய வேலையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து சம்பள உயர்வு அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருமண வரன் இந்த டைம் பிடிச்ச மாதிரி அமையும். அதே போல் படித்து முடிச்சுட்டு வேலைக்காக எங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை உடனடியாக கிடைக்கும். மொத்தத்தில் வேலை கிடைச்சி உங்களுக்கு எல்லா உயர்வும் உண்டாகக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு இன்றையிலிருந்து இருக்க போது. இனி 365 நாளும் உங்களுக்கு சுபங்கள் நிறைய இருக்குங்க. கடைசியாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மீன ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது மிக அற்புதமாக இருக்குங்க. பணிபுரியக்கூடிய இடத்துலையும் அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்குங்க. எதிரிகளுடைய சதியை முறியடித்து உங்கள் வேலையை சிறப்பாக செய்ய முடியுங்க. உங்கள் வேலையை சிறப்பாக செய்கிறது மட்டும் இல்லாமல் அதில் வெற்றியும் காண்பீங்க. ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளுங்க. இதுவரை ஏதேனும் ஒரு நோயால் அவதிப்பட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டில் ஆரோக்கியம் மேம்பட்டு வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. கடின உழைப்பிற்கான பலனும் கிடைக்குங்க. முழு ஈடுபாட்டோடு அனைத்து வேலைகளையும் நீங்கள் சிறப்பாக செய்தீங்கன்னாவே இந்த ஆண்டு எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டகரமான ஆண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த 5 ராசிக்காரங்களுக்கு தாங்க இந்த குரோதி தமிழாண்டு மிக மிக அதிர்ஷ்டம். மற்ற ராசிக்காரங்களை கம்பேர் பண்ணும்போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் இந்த மாதிரிலாம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த தாள்கள்லாம் தெரிஞ்சுட்டு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.